வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து திமுக பொய்களை தொடர்ந்து பரப்பி வருகிறது. ஆனால் உண்மை மிகவும் வித்தியாசமானது. தமிழகத்தில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் திமுகவையும் அதன் தோழமை கட்சிகளையும் கிலியில் ஆழ்த்தி இருக்கிறது. இதன் காரணமாக S I R குறித்து தேவையற்ற பயத்தை மக்களிடையே விதைத்து வருகிறது திமுக கூட்டணி. இதில் திமுக கையெடுத்த அரசியலை பார்ப்போம். குழப்பம், பயம் மற்றும் தவறான கட்டுக்கதைகள் என்று திமுக கூச்சலிட்டு வருகிறது. வாக்காளர்கள் அகற்றப்படுகிறார்கள், ஜனநாயகம் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகிறது, சிறுபான்மையினர் மற்றும் குறிப்பிட்ட சமூகங்கள் குறிவைக்கப்படுகின்றன என்று அலறுகிறது. ஆனால் உண்மை என்னவென்றால் S I R என்பது ஒவ்வொரு ஆண்டும் செய்யப்படும் ஒரு வழக்கமான சட்டப்பூர்வமாக கட்டாயப்படுத்தப்பட்ட செயல்முறை. மேலும் டிஎம்கே உட்பட ஒவ்வொரு அரசியல் கட்சியும் கடந்த காலத்தில் இதே செயல்பாட்டில் பங்கேற்று பயனடைந்துள்ளன. அப்போது எல்லாம் எதிர்ப்பே தெரிவிக்கவில்லை. திமுக இதை அறிந்திருந்தாலும் இவர்கள் வேண்டுமென்றே தவறான தகவல்களை பரப்புகிறார்கள். ஏனெனில் அவர்களின் அரசியல் உண்மை கிடையாது. அச்சத்தை உருவாக்கி ஆதாயம் தேடுவது. S I R நிலையான வெளிப்படையான சட்ட நடைமுறை, தேர்தல் ஆணையம் ஆண்டுதோறும் செய்யும் வழக்கமான வழிமுறை. அதன் பணி என்னவென்றால் இறந்த வாக்காளர்களின் பெயர்களை நீக்குதல், சரியான நகல்களை இணைப்பது, முகவரி மாற்றங்களை சரி செய்வது, புதிய வாக்காளர்களை சேர்ப்பது, குறிப்பாக இளைஞர்கள், போலி உள்ளீடுகளை அடையாளம் காண்பது, சுத்தமான துல்லியமான வாக்காளர் பட்டியலை உறுதி செய்வது மட்டும்தான். உலகில் உள்ள ஒவ்வொரு ஜனநாயகமும் வாக்காளர் பட்டியலை அவ்வப்போது சுத்தம் செய்வதை உறுதி செய்கிறது. இதில் தமிழ்நாடும் விதி விலக்கல்ல. அப்படியென்றால் திமுகவிற்கு பயம் எதற்கு என்றால், அவர்கள் நம்பியிருக்கும் பொய் வாக்குகளை இழப்பது, ஒருவரின் உரிமை மீறப்படுவதற்காக திமுக குரல் கொடுக்கவில்லை. தங்களின் குட்டு வெளிப்பட்டுவிடும் என்ற பதற்றம்தான் இருக்கிறது. S I R அம்பலப்படுத்த போகும் உண்மை எது என்றால், மொத்தமாக பதிவு செய்யப்பட்ட போலி வாக்காளர்கள், ஒரே குடும்பத்துடன் இணைக்கப்பட்ட பல உள்ளீடுகள், தொகுதியில் இனி வசிக்காத மாற்றப்பட்ட வாக்காளர்கள், ஒவ்வொரு தேர்தலிலும் தொடர்ந்து வாக்களிக்கும் இறந்த வாக்காளர்கள், அதாவது அவர்கள் பெயரில் இவை திமுகவிற்கு இதுவரை உதவியாக இருந்திருக்கின்றன. தேர்தல் ஆணையம் பிடியை இறுக்குவதால் திமுக தனக்கு கிடைத்து வந்த சட்டவிரோத நன்மையை இழக்க வேண்டியிருக்கும். இதுதான் உண்மையான அச்சம். இதை மக்கள் பக்கம் திருப்பி தவறான தகவல் பிரச்சாரத்தை நடத்தி வருகிறது. ஆதாரங்கள் இல்லாமல் பெருமளவில் வாக்காளர்கள் நீக்கப்படுவதாக பொய் பிரச்சாரம், வகுப்புவாத அச்சத்தை பரப்புவது, பாதிக்கப்பட்டவர்களை உருவாக்க நாடக போராட்டங்கள், அதிகாரிகளை குறை கூறுதல், S I R அச்சுறுத்தல் மூலம் ஆதாயம் தேட பார்க்கிறது திமுக. திமுகவின் பிரதான உத்தி என்னவென்றால், பீதியை உருவாக்கி குழப்பத்தை ஏற்படுத்தி தனது தோல்விகளில் இருந்து கவனத்தை திருப்புவது. உண்மையில் S I R ஜனநாயகத்தை பாதுகாக்கிறதே தவிர யாரையும் அச்சுறுத்துவதில்லை.
ஜனநாயகத்தை பாதுகாப்பது, வலுப்படுத்துவது என்றால் நூறு சதவிகிதம் சரிபார்க்கப்பட்ட வாக்காளர்கள், சுத்தமான வாக்காளர் பட்டியல், பூஜ்ஜியம் சதவிகிதம் போலி உள்ளீடுகள், புதிய வாக்காளர்களை எளிதாக சேர்ப்பது, நேர்மையான அமைதியான தேர்தல், இதுதான் பணியின் முக்கிய நோக்கம். அதாவது வெளிப்படையான வாக்காளர் பட்டியல் ஜனநாயகத்தின் எதிரி அல்ல, ஜனநாயகத்தின் அடித்தளம். எனவே சிறப்பு தீவிர திருத்தம் பற்றிய திமுகவின் பொய்கள் வாக்காளர்களை பாதுகாப்பது கிடையாது, தங்களின் சொந்த அரசியல் ஓட்டுகளை பாதுகாத்துக் கொள்வதுதான். அவர்கள் எத்தகைய பயமுறுத்தலை செய்தாலும் தேர்தல் ஆணையம் தனது கடமையை செய்து வருகிறது. சட்டப்பூர்வமான வாக்காளரும் சேர்க்கப்படுவதையும் சட்டவிரோத உள்ளீடுகள் அகற்றப்படுவதை அது உறுதி செய்கிறது. S I R ஒரு சதி அல்ல, தூய்மைப்படுத்தும் முயற்சி. எனவேதான் என்ன செய்வது என்று தெரியாமல் திமுக கதறி துடிக்கிறது, கபட நாடகங்களை அரங்கேற்றி வருகிறது.